நண்பர்களுக்கு வணக்கம். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்றைக்கு நம்முடைய பிரீமியம் வீடியோவில் ஒரு வித்தியாசமான ஜாதகத்தை, ஒரு 18 வயதில் தற்கொலை செய்து கொண்ட ஒரு வாலிபருடைய ஜாதகத்தை பார்க்கிறோம். இது 18 வயதில் தற்கொலை செய்து கொள்வது என்பதே சற்று வித்தியாசம் என்பது, அது ஒரு வித்தியாசமான ஒன்றுதான். அதே நேரத்தில் அந்த ஜாதகமும் வித்தியாசமானது தான், ஒரு பார்ப்பதற்கு அரிதான ஒன்று. அதே போல் இன்னும் சில விஷயம், 4 கிரகங்கள் உச்சமாகி இருக்கின்றன ஒரு ஜாதகத்தில். இந்த உச்சனை உச்சன் பார்க்கின்ற அமைப்பு என்பது சற்று எல்லா விதத்திலும் ஒரு மாதிரியான ஒரு ஜாதக பலனை குழப்புகின்ற அமைப்பு. முதல்ல ஜாதகத்தை போடுகிறேன். இந்த ஜாதகத்தை போட்டு இதில் இருக்கின்ற சாதக பாதக குறைநிறை அம்சங்களை அலசிவிட்டு ஏன் தற்கொலை செய்து கொண்டார் அப்படிங்கிறத கேள்வி, அந்த கேள்விக்கான பதில் சொல்லப்பட்டது. 18 வயதில் இவருடைய மரணம் நிகழ்வதற்கான அமைப்புகள் என்ன? இதில் உள்ள ஒரு பெரிய கேள்வி என்னன்னா, 18 வயசுல இவர் சாகப் போகிறார், இறந்து விட்டார், இறக்கப் போகிறார் என்பதை முன்கூட்டியே சொல்லியிருக்க முடியுமா அப்படின்னா முடியாது என்றுதான் அர்த்தம். எந்த ஒரு அமைப்பினும் சில நிலைகள் சில நேரத்தில் எல்லாவற்றையும் 100% நடக்கப் போகும் அனைத்தையும் அறிந்தது பரம்பொருள் மட்டுமே என்கின்ற நிலைமையில ஒரு ஜோதிடனால் 100% துல்லியமான பதில் சொல்ல முடியாது. ஆயுர்த்தாய கணக்குகளாக இருக்கட்டும், மேம்போக்கான சில நிலைகளாக இருக்கட்டும், சில நேரங்களில் ஜோதிடனை எல்லா நிலைகளிலும் ஏமாற்றும். ஒரு பாசிட்டிவான ஜோதிடன் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவான ஜோதிடனுக்கு 18 வயசுல அவர் இறந்து போயிடுவார் அப்படின்னு சொல்றது கூட ஒரு மனம் இல்லாமல் நிலைமையாக இருக்கலாம். அதே நேரத்தில் ஒரு நெகட்டிவான ஜோதிடருக்கு எப்போவுமே நெகட்டிவான பலன்கள் சொல்லக்கூடியவர்கிட்ட போயிட்டு இறப்பதற்கு முன்பு இறப்பதற்கான சூழல், இந்த இளைஞர் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார், இறப்பதற்கான சூழல் இல்லாத நிலைமையில எப்போதுமே நெகட்டிவாகின்ற ஒரு ஜோதிடத்தை போய் நம்ம பலன் கேட்டோம்னா அவர் எல்லாரையுமே இறந்து போயிடுவார் அப்படின்னு நெகட்டிவாக சொல்லக்கூடிய சூழல்களில் 100ல் 1 பழிக்கின்ற ஜாதகமாக இது இருக்கலாம். முதல்ல ஜாதகத்தை பார்த்து விட்டு அதற்கான அந்த அனலிஸ்ட்டை பார்ப்போம். இந்த இளைஞர் மே 1ஆம் தேதி 1/5/2003 காலை 7:45 சேலம் மாவட்டத்தில் பிறந்திருக்கிறார். சேலம் மாவட்டத்தில் பிறந்திருக்கிறார். இப்போது ஜாதகம் திரையில் வருகிறது. ரிஷப லக்னம், லக்னத்தில் ராகு, ரிஷப லக்னம், லக்னத்தில் ராகு, 2இல் சனி, 3இல் குரு உச்சம், 7இல் கேது, 9இல் செவ்வாய் உச்சம், 11இல் லக்னாதிபதி உச்சம், 12இல் சந்திரன் சூரியன் புதன், அதில் சூரியன் உச்சம். இது ராசி கட்டம். பிறக்கும் பொழுது அவருக்கு கேது திசையில் வெறும் 8 மாதம் 29 நாட்கள் மீதமிருந்த நிலையில அம்சத்தையும் பார்த்து விடலாம். நவாம்ச நிலை, நவாம்சத்தின் அமைப்புப்படி அம்சத்தில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எண்கள் கிடையாது. நவாம்சத்தில் மேஷ லக்னம், மேஷத்தில் செவ்வாய், கடகத்தில் சந்திரன், simmam த்தில் சூரியன், kanni யில் கேது, துலாத்தில் சனி, அதனை அடுத்து viruchikam த்தில் குரு புதன், thanusu இல் சுக்கிரன், meenam த்தில் ராகு. இது அம்ச நிலைமை. அம்சத்தை பார்த்தீங்கன்னா எல்லா கிரகமும் இந்த அம்சத்தில் ஆட்சி உச்சம் இல்லை என்று சொல்வதற்கான ஒரு அமைப்பாகவும் இதை நீங்கள் எடுத்துக்கலாம். அம்சத்தில் ஆட்சி உச்சம் என்கின்ற நிலைமைகள் இல்லை அப்படின்னு இப்போ தெளிவான ஒன்றா சொல்றேன். ஏற்கனவே அம்சத்தில் உச்சம் நீச்சம் என்பதை பயன்படுத்தி சில பலன்கள் சொல்லியிருக்கிறேன் கடந்த சில வருடங்களுக்கு முன்பு. இப்போது அந்த கருத்தை மாற்றிக்கொண்டு அம்சத்தில் சுபத்துவம் பாபத்துவம், என்னுடைய சுபத்துவ பாபத்துவ சூட்சும கோட்பாடு கொஞ்சம் இறுதியாக்கப்பட்டு விட்ட ஒரு அமைப்பில் கிட்டத்தட்ட இப்போ வந்து அம்சத்தில் ஆட்சி உச்சம் இல்லைன்றது வந்திருக்கிறேன். இப்போ திரையில் தெரிகின்ற அந்த நவாம்ச கட்டத்தை பார்த்தீர்களே ஆனால் இவருடைய இந்த 18 வயதில் கடந்த மாதம் இறந்து போன இந்த வாலிபருடைய ஜாதகத்தில் அம்சத்தில் செவ்வாய் ஆட்சி, கடகத்தில் செவ்வாய் ஆட்சி, simmam த்தில் சூரியன் ஆட்சி, கன்னியா கேது, துலாத்தில் சனி உச்சம், நட்பு வீட்டில் குரு. ஆமாம், இந்த அமைப்புகள் பூரணமாக அமைப்புகள் இருக்கின்றன. ஆனால் அம்சத்தில் ஆட்சி உச்சம் இல்லை என்பதற்கு இதுவும் ஒரு உதாரண ஜாதகமாக இருக்கும். சரி, இந்த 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 பையன் இறந்து போனது வந்து 22 மே 2021. அந்த அமைப்பை கடைசியாக போட சொல்கிறேன். இப்போது இந்த பையன் இறந்து போனது வந்து எப்போ அப்படிங்கிறத சொல்ல போனால், தசாபுத்தி அமைப்புகளின்படி இந்த பையன் லக்னாதிபதியுடைய புக்தியிலே இறந்து போயிருக்கிறார். அதாவது சுக்கிர தசை புதன் புக்தி சந்திர அந்தரத்தில் இறந்திருக்கிறார். இறந்த தேதி 22 மே 2021. அந்த ராசி கோச்சார அமைப்புகளை சொல்லும் போது அந்த கட்டத்தையும் போட சொல்றேன். இந்த பையன் தன்னுடைய 18 வயதுல சுக்கிரதசை புதன் புக்தி சந்திர அந்தரத்துல தற்கொலை செய்து கொண்டு இறந்து கொண்டிருக்கிறார். தற்கொலை செய்து கொண்டார். லக்னத்துல ராகு இருக்கிறத கவனிக்கணும். சரி, இப்போது மீண்டும் ராசி கட்டத்திற்கு வந்து விடுவோம். சரி, இந்த அமைப்பின்படி ராசிக்கட்ட அமைப்பின்படி இந்த உச்சனை உச்சன் பார்க்கின்ற அமைப்பு பெரும்பாலும் சரி. ஆயுள் பாவம் ஏன்? இதுல இன்னொன்னு டிகிரி நிலைமைகளை பார்த்தலாம். லக்னாதிபதி உச்சமாக இருக்கிறார். லக்னாதிபதி சுக்கிரன் உச்சமாக இருப்பது மிகப்பெரிய ஒரு அமைப்பு. லக்னாதிபதி உச்சமாக இருக்கிறார், ஆயினும் அவர் உச்ச குருவின் பார்வையில் இருக்கிறார். லக்னாதிபதிக்கும் உச்சகுருவின் பார்வை 2 டிகிரிக்குட்பட்ட உச்சகுருவின் பார்வையில் இருக்கிறார். இந்த உச்சனை உச்சன் பார்க்கின்ற அமைப்புன்றது பெரும்பாலான நிலைகளில் வந்து சிறிது மைனூட்டா பார்க்க வேண்டிய ஒரு நிலையாக இருக்கிறதுனால தான் பெரும்பாலான ஜாதகங்கள்ல சில விஷயங்கள் குழப்பம். எல்லோரும் ஜோதிடத்தை அறிந்து விடுவதில்லை. முழுமையாக தெரிகின்ற அளவிற்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஞானிகளே நம்முடைய ஜாதக அமைப்புகளில் சொல்லியிருக்கிறாங்க. மனிதனாக பிறந்த ஒருவன் ஜோதிடத்தை முழுமையாக அறிந்து கொள்ள வேண்டுமெனில் அவனுக்கு 300 ஆண்டுகள், 2.5 முழு ஆண்டுகள், முழு ஆயுள் தேவைப்படும் சொல்லிட்டு. ஆகவே சில ஒரு அபூர்வமாக பலனெடுக்க குழப்புகின்ற ஒரு அமைப்புகள். சரி, இவருக்கு அற்பாயுள் அமைப்புன்றது என்ன? சனி தன்னுடைய வீடாக இருந்தாலும் பார்க்கக்கூடாது, 8ஆம் இடத்தை பார்க்கக்கூடாது. 8ஆம் இடத்தை 8ஆம் அதிபதி உச்சமானாலும், 8ஆம் அதிபதி உச்சமானாலும் அவர் இன்னொரு நிலையில் 4 டிகிரிக்குள் இன்னொரு உச்சனின் பார்வையை பெற்று பலவீனம் அடைகிறார். லக்னாதிபதி உச்சமானாலும் அவர் இன்னொரு நிலையில் 2 டிகிரிக்குள், அதாவது சுக்கிரன் அங்கே 15 17 டிகிரியில் இருக்க, இவர் வந்து குரு வந்து 15 டிகிரியிலிருந்து சரியாக நடு மத்தியிலிருந்து பார்த்து 2 டிகிரிக்குள்ள சுக்கிரனுக்கு உச்ச குருவின் பார்வை. ஆயுள் ஸ்தானாதிபதியான 8க்குடைய குரு உச்ச நிலையில் இருந்தாலும் கூட அவருக்கு இன்னொரு உச்சனான செவ்வாயின் 2 டிகிரி பார்வை. சரி, இது மட்டும் போருமா? ஆயுள் என்பதற்கு நான் என்ன சொல்றேன், 8ஆம் அதிபதி ஆயுள் காரகன், லக்னத்தின் அதிபதி லக்னம். இந்த 4 அமைப்புகள் தேவை. முக்கியமாக 3 துணை அமைப்புகள் தேவை. லக்னாதிபதி பலவீனம் இருந்தால் லக்னாதிபதி லக்னத்தை ஒன்றா வச்சுக்கலாம். லக்னாதிபதி லக்னம், ஆயுள் ஸ்தானாதிபதி ஆயுள் காரகன், இவைகள் மூன்றும் சேர்ந்தது நம்முடைய ஆயுள் அமைப்பு. இதுல வந்து மாரக பாதக ஸ்தர ஸ்திர அமைப்புகளுக்கு ஏற்ப சில கணக்குகள் இருக்கின்றன, ஆயுர்தாய கணக்குகள் இருக்கின்றன. ஆனால் அவைகள் அத்தனை ஒன்றும் பெரிய அளவுல துல்லியமான அமைப்புகளாக அந்த ஆயுர்தாய அமைப்புகள் நமக்கு இருக்கிறது இல்லை. சரி, இந்த நிலையின்படி இங்கே இவருடைய ஜாதகத்தை பார்க்கலாம். இவருடைய ஜாதகத்துல லக்னம் ராகுவின் இருப்பால் வலுவிழந்திருக்கிறது, இருளடைந்திருக்கிறது. ராகு வந்து லக்னத்தில் இருக்கிறது தப்பு. ரிஷப லக்னத்திற்கு ராகு லக்னத்திலேயே இருள் தன்மையோடு அமர்ந்திருக்கிறார். லக்னம் வலுவிழந்த நிலையில ராசியும் அமாவாசை நிலையில இருளடைந்திருக்கிறார். இவர் பூரண அமாவாசை அமைப்பில் பிறந்திருக்கிறார். ராசியும் இருள் தன்மையோடு இருக்கிறது. லக்னம் ராசி இரண்டும் வலுவிழந்திருக்கின்றன. இந்த லக்னத்திற்கோ ராசிக்கோ எவ்வித சுபர் அமைப்புகளும் இல்லை. இந்த ராசி அமைப்பையும் செவ்வாய் பார்க்கிறார். அதாவது இந்த ஜாதகத்தின் மாரகாதிபதி என்று சொல்லப்படக்கூடிய 7ஆம் அதிபதியான செவ்வாய் இருள் சந்திரனை ஒரே டிகிரியில் பார்க்கிறார். ஒரே டிகிரியில இந்த செவ்வாய் ஏற்கனவே அங்கே ராசி இருளடைந்திருக்கின்ற நம்முடைய பாவத்துவ அமைப்பின்படி சந்திரன் இருளடைந்திருக்கின்ற நிலையில அதே டிகிரியில உட்கார்ந்த செவ்வாய் பார்க்கிறார். ஆக லக்னமும் லக்ன அதிபதியும் உச்சனை உச்சன் பார்க்கின்ற அமைப்புல லக்னாதிபதி மேற்கொண்டு சனியும் பார்க்கிறார். சனி தன்னுடைய 10ஆம் பார்வையால் பார்க்கிறார். லக்னாதிபதியை சனி 10ஆம் பார்வையாக பார்க்க என்ன இருந்தாலும் சனி பார்க்கக்கூடாது. இங்கே ராஜயோகாதிபதி தானேன்னு சில நிலைகளை நம்ம எடுக்கிறோம். ஆனால் அந்த சனி சுபத்துவமாக இருந்தால் கெடுபலன்களை செய்ய மாட்டார். சனி எங்கிருந்தாலும் அவர் பார்க்கின்ற பார்வையின் அமைப்புகளை பொறுத்து அது கெடுபலன்களை தரும். சனி லக்னாதிபதியை 10ஆம் பார்வையால் பார்க்க ராசியை செவ்வாய் 4ஆம் பார்வையால் பார்க்கிறார். இது ஒரு பெரிய அமைப்பு. இந்த அமைப்பின்படி இங்கே லக்னம் இருளடைந்து லக்னத்துல ராகு அமர்ந்து ராசி இருளடைந்து செவ்வாயின் பார்வையாக பார்க்கப்படுகிறது பலவீனம். 8ஆம் பாவகத்தை லக்னாதிபதியை பார்க்கின்ற அதே சனி 7ஆம் பார்வையால் 8ஆம் பாவகத்தையும் பார்க்கிறார். 8ஆம் பாவகத்தையும் ஆயுள் பாவகத்தை பார்க்கிறார். சனி ஆயுள் பாவகமான 8ஆம் இடத்தில் இருப்பது மட்டுமே இங்கே நன்மைகள் என்று சொல்லப்படுகிறது. 8ஆம் பாவகத்தை பார்ப்பது ஆயுள் குறைவு குற்றம். அந்த அமைப்பின்படி அதுவும் அடிபட்டு போச்சு. ஆயுள் ஸ்தானாதிபதியும் அங்கே குரு உச்சமாகியும், உச்சமான குரு தன் வீட்டிற்கு 8இல் தான் மறைந்து உச்சமாகிறார். ஆயினும் அவருடைய உச்ச வலிமையின்படி ஜாதகர் லக்னம் லக்னாதிபதி வலுவில்லாமல் இருக்கும்போது ஆயுளோடு தீர்க்காயுளோடு இருந்திருக்க வேண்டும். இங்கே அந்த அமைப்புகளும் இல்லை. எப்பொழுது லக்னம் ராசி வலுவிழக்கிறதோ லக்னாதிபதி வலுவிழக்கிறாரோ அந்த அமைப்பு. சரி, அடுத்து இன்னும் ஒரு நிலையையும் பார்த்து விடலாம். கோச்சாரத்துக்கு வந்து விடலாம். இப்போது கோச்சார கட்டத்தையும் போட சொல்றேன். நான் அடிக்கடி சொல்லுகிறேன், ஒருவருடைய உயிர் போன்ற சில விஷயங்கள், அவர் உயிரிழக்கின்ற சில நிலைகள்ல அவருடைய அமைப்பின்படி லக்னாதிபதி அஷ்டமாதிபதி தசாபுக்திநாதர்கள் ஏதேனும் ஒரு வகையில் அந்த நாளில் பலவீனமாக மிகப்பெரிய பங்கமடைந்திருக்கின்ற நிலைமையில் இருப்பாங்க. முக்கியமாக லக்னாதிபதி கெட்டிருப்பார். முக்கியமாக லக்னாதிபதி பலவீனமாகி இருப்பார். லக்னாதிபதி பலவீனமாகி இருப்பார். அந்த தசாநாதனோ அஷ்டமாதிபதியோ பலவீனமாகி இருப்பார்கள் அப்படிங்கிறது முக்கியமான கோச்சார விதி. இங்கே இந்த பையன் தற்கொலை செய்து கொண்டது 22 மே 2021. தற்போது இந்த கட்டம் வருது. 22 மே 2021 இந்த பையன் இறந்த கோச்சார நாள். இந்த கோச்சார கட்டத்தில் லக்னம் போடப்படவில்லை, ஏன்னா அந்த பிறந்த நேரம் தேவையில்லாதது இப்போதைக்கு.
கோச்சார கட்டத்தில் கோச்சார நிலைமையின்படி சூரியன், புதன், சுக்கிரன், ராகு நால்வரும் அவருடைய பிறந்த ஜனன ஜாதக லக்ன அமைப்பிலே இருக்கிறாங்க. அதாவது ராகு அவருடைய லக்னாதிபதியும் தசாநாதனுமான சுக்கிரனுடன் மிக நெருங்கி இருக்கிறார். அதாவது 4 டிகிரிக்குள். இங்கே அவருடைய கோச்சார கட்டங்கள் வந்திருக்குது. கோச்சார நிலைமை 22 மே 2021 அன்றைக்கு கோச்சார கிரக நிலையில பார்த்தீங்கன்னா இவருடைய தசாநாதன் மற்றும் இவருடைய லக்னாதிபதியாகிய சுக்கிரன் 4 டிகிரிக்குள் ராகுவுடன் சேர்ந்த கிரகணமான நிலைமையில கூடுதலாக புதன் புக்திநாதனாகிய புதனும் அங்கே பங்கம் அடைந்திருக்கிறார் ராகுவோடு சேர்ந்து. ஆக எல்லா நிலைமைகளிலும் இவருக்கு ஒரு பங்கமான நிலைமைகள் வந்திருக்கின்றன. சரி, எப்போது மரணம் நிகழ்ந்திருக்கிறது? மரணம் அப்படிங்கிறத நீங்க எப்போ எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே நிமிஷம். மரணம் எப்போது நிகழ்ந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம அடிக்கடி என்ன சொல்றோம்? மரணத்தின் தன்மை எப்போது நடக்கும் அப்படிங்கிறது மாரக அஷ்டம பாதகாதிபதியுடைய நிலைகள்ல தான் மரணம் நடக்கும் அப்படின்னு நம்ம அடிக்கடி சொல்றோம் இல்லையா? மாரகாதிபதி, அஷ்டமாதிபதி, பாதகாதிபதி என்கின்ற நிலைமையில தான் உங்களுக்கு மரணம் நடக்கும். இவருக்கு சுக்கிரதச புதன் புக்தி, சுக்கிரதச புதன் புக்தி சந்திர அந்தரத்துல இவருக்கு மாரகம் நடந்திருக்கிறது. அன்னைக்கு டேட்டு இது பண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். சுக்கிரன் இவருக்கு முதலில் 10 வருடம் லக்ன அதிபராக செயல்பட்ட நிலைமையில பின் 10 வருடம் 6ஆம் அதிபதியாக செயல்பட்டு இருக்கிறார். சரி, நம்பர் 1. புதன் இவருக்கு 2 5 கூடியவர். ஸ்திர லக்னத்திற்கு 3 8 கூடியவர்கள் குறிப்பிட்ட மாரகாதிபதிகள். ஸ்திர லக்னத்திற்கு சந்திரன், இந்த ஜாதகத்துக்கு அடிக்கடி சந்திரனை மாரகாதிபதி என்று குறிப்பிட்டு சொல்வேன். ஆக அந்த அமைப்பின்படி சந்திரன் இவருக்கு மாரகத்தை கொடுக்கக்கூடிய, மரணம், மரணத்திற்கு நிகரான துன்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இவருக்கு சந்திரன் அமாவாசை சந்திரனாக பொலிவிழந்த நிலையில செவ்வாயுடைய பார்வையில் இருக்கிறதுனால சந்திர அந்தரத்திலும் அவர்தான் உண்மையான மாரகாதிபதி. பொதுவான 2 7 கூடியவர்கள் எந்த லக்னத்திற்கும் மாரகத்தை தருவார்கள் அப்படிங்கிற விதியின் அடிப்படையில சுக்கிரதசை 6ஆம் அதிபதியாகிய லக்னம் மற்றும் 6ஆம் அதிபதியாகிய சில நிலைகளில் லக்னாதிபதியும் கொள்வார் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். சில நிலைகளில் லக்னாதிபதியும் சில நிலைகளில் இப்போ இவருடைய ராசி கட்டத்தை இப்போ மறுபடியும் இவருடைய ராசி கட்டத்தை பார்த்தீங்கன்னா மறுபடியும் திரையில் ராசி கட்டம் இவருடைய பிறந்த ஜாதக கட்டம் வந்திருக்கிறது. அந்த பிறந்த ஜாதக கட்ட அமைப்பின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா எந்த நிலையிலும் லக்னாதிபதியாகவே இருந்தாலும் கூட அவருக்கு மறு ஆதிபத்தியம் 6 8ஆம் ஆதிபத்தியம் இருக்கும் பொழுது அவருக்கு சில நிலைகளில் மரணம் வரும் அப்படிங்கிறத உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு jaathakam. சரி, இங்கே புதன் மாரகாதிபதியாக, பொதுவான மாரகாதிபதியாக, இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய ஒரு தன்மையில மூன்றாம் அதிபதியான நிரந்தர ஸ்திர லக்னத்திற்கு உரிய மாரகாதிபதியான அமாவாசை சந்திரனால் இவருக்கு வந்து மரணம் நிகழ்ந்திருக்கிறது. மரணம் தற்கொலை என்பதற்கு காரணம் இங்கே ராகு வந்து லக்னத்தை ஆக்குபை பண்ணதுனால்தான். தற்கொலை செய்வதற்கு தூண்டக்கூடிய மிக முக்கியமான கிரகம் ராகு. எண்ணங்களை, மனதை ஆக்கிரமித்து ஒரு மனிதன் எப்போது தற்கொலை செய்து கொள்கிறான்னா தன்னுடைய மனசை வந்து ஒரு இருள் வந்து ஆக்கிரமித்துக் கொள்ளும் போது தான் அத்தனை நம்பிக்கைகளும் போய் மனம் தூண்டப்பட்டு செத்துப்போ செத்துப்போ செத்துப்போன்ற சூழ்நிலையில மனம் தூண்டப்பட்டு அவன் தற்கொலை செய்து கொள்கிறான். இதற்கான முழுமையான அமைப்பு ராகுவை சேரும், அடுத்து சனியை சேரும். சனி ராகு இந்த ரெண்டு அமைப்புகளும் பலவீனமாகும் போது தான் ஒரு மனிதனுக்கு தற்கொலை எண்ணங்கள் வரும். அந்த அமைப்பின்படி ராகு வந்து பூரணமாக அவருடைய இதை ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கிறதுனால தான் அவருக்கு வந்து அந்த மரண அமைப்புகள், தற்கொலை அமைப்புகள் வந்துருச்சு. சரி, இப்போது ஆரம்பிச்ச ஒரு விஷயத்தை வந்துடுவோம். இந்த மரணத்தை நம்மளால முன்னாடியே சொல்லியிருக்க முடியுமான்னா கண்டிப்பாக சொல்லியிருக்க முடியாதான். ஆயுர்தாய கணக்குகளாக இருக்கட்டும், எல்லாமே இருக்கட்டும், எல்லா நிலைகளிலும் சில நேரங்களில் வந்து ஜோதிடரை குழப்புகின்ற jaathakam இந்த jaathakam. இது மாதிரியான உச்சனை உச்சன் பார்க்கின்ற அமைப்புல இன்னும் கன்ஃபர்மேஷன் பண்ண முடியல. எத்தனை டிகிரிக்குள்ள இவங்க வந்து உச்சனை உச்சன் நெருங்கும் பொழுது மிக இது வந்து அந்த நெகட்டிவ் பாசிட்டிவ் அமைப்பின்படி இருவருமே வலிமை இழக்கிறார்கள் அப்படிங்கிறது உண்மைதான். சமசப்தம பார்வையாக இருக்கும்போது சில நிலைகள்ல இங்கே செவ்வாய் குருவை பார்க்கிறார், செவ்வாய் சூரியனை பார்க்கிறார். ஆக சூரியனுக்கு செவ்வாயின் பார்வை ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு காம்பினேஷன்லேயே வருது பாருங்க. சுக்கிரன் யாரையும் பார்க்கவில்லை, ஆனால் சுக்கிரனை குரு பார்க்கிறார், அந்த குருவை செவ்வாய் பார்க்கிறார். அந்த சூரியன் யாரையும் பார்க்கவில்லை, அந்த சூரியனை செவ்வாய் பார்க்கிறார். இந்த அமைப்புகளில் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஒருவருக்கு ஒருவர் அப்படியே பின்னி பிணைந்தார் போல உச்சனை உச்சன் பார்த்து கொள்ளுகின்ற சில நிலைகள் வரும். இது அதையும் கூட மாற்றி அமைக்கின்ற ஒரு jaathakam இது. அதாவது சுக்கிரனை மட்டும் குரு பார்த்திருந்தால் குரு பலவீனமாகி இருக்க மாட்டார், சுக்கிரன் மட்டும் லக்னாதிபதி மட்டும் பலவீனமாக இருப்பார். ஆனால் இங்கே சுக்கிரனை பார்க்கின்ற குருவும் பங்கப்பட்டிருக்கிறார். இது போன்ற நிலைமையில் ஒரு ஜோதிடனுடைய கணிப்பு தவறக்கூடிய அல்லது கணிக்க முடியாத இதே ஜாதகத்தை இவருடைய ஆயுள் எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு சிறு வயதிலேயே யாரிடமாவது ஒரு ஜோதிடர்கிட்ட போய் கேட்டிருந்தாலோ அல்லது வேறு ஏதேனும் ஒரு நன்மையில ஒரு ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்குறோம் அப்படின்ற மாதிரி இதை சொல்வதன் நோக்கம் என்னன்னா, சூசைட் பண்ணி ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கிறாரு, இறந்துட்டார்னு சொல்லி பலன் கேட்கும்போது தான் நமக்கு இறந்த பலனே தெரிய வருகிறது. இறந்துட்டாரு, எப்படி இறந்தார் அப்படின்றதுக்கான காரணங்கள், ஏன் இறந்தார், சுக்கிர தசை நடக்கிறதுனால ஏன் இறந்தார்ன்ற காரணம் கூட தெரியல. அப்போ அவருடைய அந்த சில சில இது சுக்கிரதசையும் புதன் தசையும் அவருக்கு என்ன செய்திருக்கும் அப்படிங்கிற அமைப்பை வச்சு, சுக்கிரன் பெண்ணு, சுக்கிரதசை வந்து பாலியல் எண்ணங்கள், சுக்கிரதசை வந்து சில விஷயங்கள் அப்படிங்கிறத வச்சு இவருடைய இறந்த காரணத்தை வந்து ஜோதிடத்தில் நான் குறிப்பிட்டு சொன்னேன். அது இப்போ வந்து அது வேற சப்ஜெக்ட்னு வச்சுருவோம். சரி, இவரே வந்து இறந்து விடுவாரான்னு நீங்கள் ஒரு ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கும் போது வேணால் நம்ம கால்குலேட் பண்ண முடியும். ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்குறாங்க, டாக்டர் வந்து இப்படி சொல்கிறாங்க அப்படி சொல்கிறாங்க, சீரியஸாக இருக்கிறாரு, உயிரோடு இருப்பாரா இறந்துருவாரான்னா அப்போ கூட நம்மளால் வந்து அவர் இறந்துருவார்ன்றதை கணிக்க முடியும். ஏன்னா அந்த மாரகாதிபதி உண்மை மாரகாதிபதியோட அந்தரம் நடக்கும்போது இவர் வந்து சரியாக வர மாட்டார் அப்படின்றத கணிக்க முடியும். ஆனால் 18 வயசு பையன் அன்னைக்கு காலையில் வரைக்கும் நல்லா இருக்கிறான், மத்தியானத்துக்கு மேலே அவன் சூசைட் பண்ணிக்கிறான். காலையில் வரைக்கும் அவனுக்கு எந்த விதமான மன அழுத்தம் இருந்தாது போல அவன் வெளியவும் அதை காட்டிக்கவே இல்லை. அவன் ஏன் இறந்தான்றதுக்காக தானே ஜோதிடம் பார்க்க வர்றாங்க. இறந்ததுக்கு அப்புறம் ஏன் இறந்தான், ஏதாவது காரணம் என்னன்னு இருக்கு, அந்த காரணத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கு மேலே நம்ம என்ன நடக்கும் என்னன்றதையாவது பார்த்து மனசை தேத்திக்குவோம். இந்த பையன் இறந்ததுக்கான காரணமே எங்களுக்கு தெரியல, எதுவுமே அவன் வெளிப்படையாக சொல்லலை, என்ன நடந்ததுன்னே தெரியல. சரி, அப்போ இதுக்கு முன்னாடி இவனுடைய 15 வயசுலையோ பிறந்த போதோ இது நம்ம அந்த ஜாதகத்தை வந்து நம்மளால வந்து கணிச்சிருக்க முடியுமானா நிச்சயமாக முடியாது. வேத ஜோதிடத்துடைய மிகப்பெரிய புதிர்கள் அடங்கிய சில ஜாதகங்கள் இந்த ஜாதகமும் ஒன்று. மேம்போக்காக பார்க்கும்போது 4 கிரகங்கள் உச்சம், அட்டமாதிபதி உச்சம், லக்னாதிபதி உச்சம், அனைத்து நிலைமைகளிலும் ஒரு ஜோதிடரை, ஒரு அனுபவம் வாய்ந்த ஜோதிடரையே மிக குழப்ப அமைப்புகளில் இருக்கக்கூடிய, நடந்ததற்கு பின்பு உதாரணமாக காட்டக்கூடிய, நடப்பதற்கு முன்பு கணிக்கவே முடியாத ஜாதகங்கள்ல இதுவும் ஒன்று. இது மாதிரியான ஜாதகங்கள் கண்டிப்பாக 100ல் 1 ஜாதகங்கள் நிச்சயமாக இருக்கின்றன. அந்த அமைப்புக்காக தான் இது ஸ்பெஷலாக வந்து பிரீமியம் வீடியோ நேயர்களுக்காக இதை போடணும் அப்படின்றதுக்காக போட்டிருக்கிறோம். நடப்பதற்கு முன்பு நிறைய விஷயங்கள்ல வந்து இப்போ வந்து ஒரு 20 ஒரு சவால் விடுகின்ற அமைப்பில் கூட ஒரு 20 வயசு ஜாதகரை ஜாதகத்தை கையில் கொடுத்து இவர் எப்போ சாவார் அப்படின்னு கேட்டால் 40 வயதிலோ 50 வயதிலோ 60 வயதிலையோ அதை கூட நீங்கள் பாதக மாதக மாரக அஷ்டமாதிபதி புக்திகள் அந்த அமைப்புல நீங்கள் கால்குலேட் பண்ணிவிட முடியும். ஆனால் ஒரு 18 வயது பையன் சூசைட் பண்ணிட்டு இந்த அமைப்பில் இறப்பான் அப்படின்றத நம்ம கால்குலேட் பண்ணுறதுக்கு இறைவனை தவிர வேற யாராலும் முடியாது அப்படிங்கிற சவால் விடுகின்ற ஜாதகம் இது. இதில் இன்னொன்று அமைப்பும் பொருத்தமாக இருக்கின்ற ஒரு காரணத்தினால தான் இன்றைக்கு பெருமையுடைய நேயர்களுக்கு போட்டு காட்டியிருக்கிறேன். அதாவது நான் சொன்ன மாதிரி அந்த உச்சனை உச்சன் அமைப்பு, இது வரைக்கும் இந்த உச்சனை உச்சன் அமைப்பில் வந்து நான் இது வரைக்கும் வந்து சில உறுதிப்படுத்தப்பட முடியாத அமைப்புகள் இருக்கிறனால இன்னும் எழுதலை. வருங்காலத்தில் என்னுடைய இன்னும் ஒரு 10-20 வருட அனுபவத்தை பொறுத்து இந்த உச்சனை உச்சன் பார்க்கின்ற அமைப்பு, நீச்சனை நீச்சன் பார்ப்பதால் எப்படி வந்து நீச்ச பங்கம் ஏற்படுகிறது. இப்போ இந்த உச்சனை உச்சன் பார்ப்பதால் உச்ச பங்கம் ஏற்பட்டு இந்த ஜாதகம் வலுவிழந்து போய்விட்டது. அடிக்கடி சிலர் கேட்கின்ற கேள்வி, நீச்சனை நீச்சன் பார்ப்பதால் இரண்டும் ஒளி இழந்திருக்கிறார்கள்.
ஒளி இழந்த நிலைமையில எப்படி அவர்கள் நீச்ச பங்கம் அடைகிறார்கள் அப்படிங்கிறதையும் இன்னும் சில அமைப்புகளுக்கு உதாரண ஜாதகங்களுக்கு பிறகு எழுத முடியும் அப்படிங்கிறதான் நம்பிக்கை. ஆகவே உங்களுக்கும் இந்த ஒரு அதாவது குழப்புகின்ற ஜாதகங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தெரிய வர்றதுக்காக அந்த ஜாதகத்தை போட்டிருக்கிறேன். இந்த ஜாதகத்தின் மூலமாக ஒரு நல்ல அமைப்பு உங்களுக்கு ஓரளவிற்கு புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள்.